ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த குர்மா ட்ரை பண்ணுங்க. அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. குக்கரில் ஊற வைத்த பட்டாணி வேக வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்து நல்லா இதை வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பிறகு ரெண்டு பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்து இது போல் நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு வேக வைத்த பச்சை பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கூடவே ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்த்து உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், ஊற வைத்த கசகசா, முந்திரி பருப்புகளை சேர்த்து நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த விழுதுகளை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். ஃபைனலாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் ஹெல்த்தியாக குர்மா ரெடி. ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.